தமிழ் இனத்தினுடைய பாதுகாவல் அரண், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்திய துணைக்கண்டமே வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு நல்லாட்சி நடத்தி வருகின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவினை எழுச்சியோடு வரலாற்று சிறப்புமிக்க சைதை தேரடி திடலில் நடத்தி தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று மகத்தான சாதனைகளை நிறைவேற்றி கொண்டு தொகுதியின் பாதுகாவலனாக, மாவட்டத்திலே கழகத்தினுடைய காவலனாக, மாநிலம் முழுவதும் கழக தலைவரின் பிரதிநிதியாக வலம் வந்து எல்லோருக்கும் எல்லா விதமான நலத்திட்டங்களும் கிடைக்கின்ற அளவிற்கு மரத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்ற என் அன்பு தம்பி மாசற்ற தங்கம் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே, முதல் முறை வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு வந்து அங்கிருக்கிற அத்தனை பேருடைய மனதிலும் இடம்பெறுகின்ற அளவிற்கு உரைகளை ஆற்றி தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு காலத்தில் அறிஞர் அண்ணா நின்றார், வென்றார். பின்னர் அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் இங்கே வெற்றி பெற்றார். இந்த தொகுதிக்கு இன்றைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற என் தங்கச்சி தமிழச்சி அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற பகுதி செயலாளர் துரைராஜ் அவர்களே, சென்னை மாநகராட்சி மன்றத்தினுடைய துணை மேயர் தம்பி மகேஷ்குமார் அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சைதை அன்பரசன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காரப்பாக்கம் கணபதி அவர்களே, தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, அரவிந்த் ரமேஷ் அவர்களே, அன்பிற்கினிய சைதை சம்பத் அவர்களே, களக்காடு எல்லப்பன் மின்னல் கந்தப்பன் அவர்களே, என்னுடைய அன்பிற்கினிய குணசேகரன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற நாகா அவர்களே, கோதண்டம் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு இளவல் கவிஞர் கருணாநிதி அவர்களே, கருத்தரங்கம் போல ஒரு மாநாட்டினை போல நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் மகளிரின் மனதிலே பதிகின்ற அளவிற்கு பல அருமையான திட்டங்களை, கழக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை தனக்கே உரிய பாணியிலே எடுத்து வைத்து அமர்ந்திருக்கின்ற நான் அன்போடு அழைக்கின்ற வாழுகின்ற மணியம்மையார் என் தங்கை வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, கழகத்திற்கு கிடைத்திருக்கிற புதிய படைக்கலன் திராவிட இயக்க கொள்கைகளை அதே வீராவசியத்தோடு உரையாற்றுகின்ற அன்பிற்கினிய தம்பி மதிமாறன் அவர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தென் சென்னை மாவட்ட தோழர்களுக்கு அறிமுகமாகி இருக்கின்ற வளர்ந்து வருகின்ற சொற்பொழிவாளர்கள் அன்பு தங்கைகள் ஈரோடு சத்தியவதி அவர்களே, கோவை நாகநந்தினி அவர்களே, கழகத்தின் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இனத்தையும் கட்டி காத்து வழிநடத்த இருக்கின்ற இளைய தலைமுறையின் இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான்கு பேர் உரையாற்றி இருக்கின்றார்கள். ஐந்தாவதாக நான் உரையாற்றுகின்றேன். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியில் இத்தனை பேர் உரையாற்றியதற்கு பின்னால் கட்டுக்குலையாமல் ஒரு கூட்டம் உட்கார்ந்திருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில்தான், சென்னையில்தான், சைதையில்தான். இந்தியாவின் வேறு எந்த பகுதியிலும் இதை காண்பதற்கு அரிய ஒன்று. கழகத் தலைவருடைய பிறந்த நாள் விழா என்று அறிவித்திருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடெங்கிலும் தமிழ் பேசுகின்றவர்கள் வாழுகின்ற உலகமெங்கிலும் நடந்தாலும் கூட நான் சொல்வது என்னுடைய கடமை. இன்றிலிருந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது ஆண்டு கழகத்திற்கென்று இளைஞரணியின் ஒரு அமைப்பு வடிவம் பெற்ற நேரத்தில் இன்றைய கழகத் தலைவர் முதல் முதலாக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற நேரத்தில் அவரோடு துணை செயலாளராக நான் வலம் வந்து கொண்டிருந்த காலத்தில் இருந்து தொடர்ந்து தவறாமல் அவருடைய பிறந்த நாளை நடத்துகின்ற இடம் சென்னை சைதை பகுதி. மறைந்த அண்ணன் சைதை கிட்டவர்கள் தலைமையில் இதே தம்பி மாசு, குணசேகரன், சம்பத், மகேஷ், இப்படி எல்லப்பன், கந்தப்பன் போன்றவர்கள் மட்டுமல்ல, நினைவில் நிற்கின்ற தம்பி ரூசோ, இவர்களெல்லாம் நடத்திய அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பல பேர் இன்று இல்லை. வெற்றி கொண்டான் இல்லை, பொய்யாமொழி இல்லை, அப்படி பங்கேற்ற பல பேர் இப்பொழுது இல்லை. ஆனால் இவர்களுடைய இந்த உழைப்பை, இந்த நீண்ட நெடிய பயணத்தை அறிந்த அவர்களோடு தொடர்ந்து வருகின்ற நான், எப்படி தளபதி அவர்களோடு பயணம் தொடங்கியவர்கள் யாரும் இல்லை, நான் ஒருவன் தான் இருக்கிறேனோ அதே போல இந்த தோழர்களோடும் நான் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது எனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் தருகின்றது.
திராவிட மாடல் ஆட்சியினை பற்றி, தலைவர் தளபதி அவர்களுடைய திறமையான செயல்களை பற்றி, மாசுவினுடைய மருத்துவத்துறை செய்கின்ற மகத்தான புரட்சிகளை பற்றியெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார். நானும் அதே வரிசையில் நின்று உரையாற்ற வேண்டியதில்லை என்று கருதுகின்றேன். நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரிக்க வேண்டியதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்தியாவிலே இதுவரை இல்லாத அளவிற்கு மிகச்சிறந்த ஆட்சியினை கழக தலைவர் தளபதி அவர்கள் நடத்துவது. அதைத்தான் அவர்கள் விரிவாக ஒவ்வொருவரும் ஒரு கோணத்தில் நின்று ஒவ்வொரு திட்டத்தையும் மிக அழகாக விரித்து மக்கள் மனதிலே பதிகின்ற அளவிற்கு சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்த காரணம், எந்த காரணத்தை முன்னிட்டும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுவிடக் கூடாது என்கின்ற பொறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி அல்ல, பொறுப்புணர்ச்சி. இன்றைக்கு மக்கள் முன்னால் இந்த தேர்தலிலே வைக்கப்படுகின்ற கேள்வி, you want democracy or autocracy? உங்களுக்கு பாராளுமன்ற ஜனநாயக முறை வேண்டுமா அல்லது ஒற்றை ஆட்சி, ஒற்றை கட்சி இருக்கக்கூடிய அதிபர் ஆட்சி முறை வேண்டுமா? எதிர்காலத்தில் உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் நடமாடுகிற நாட்டில் சுதந்திரமும் நிம்மதியும் வேண்டுமா அல்லது அடக்குமுறையும் ஆதிக்கமும் தான் வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய மிக முக்கியமான காலகட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நடைபெற்ற எல்லா பொது தேர்தல்களையும் போல ஒன்று என்று தயவு செய்து கருதி விடாதீர்கள். இந்த தேர்தலில் மட்டும் மறுபடி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுமேயானால் அவர்கள் சொல்வதெல்லாம் பலவற்றை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அவர்கள் செய்ய நினைப்பது ஒரே கட்சி தான், ஒரே மதம்தான், ஒரே நாட்டில் ஒரே கல்வி முறைதான் என்று எல்லாம் ஒற்றையாக கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் தமிழ்நாடெங்கிலும் நடத்த சொன்ன கூட்டத்தை பாசிசம் வீழட்டும் என்று தலைப்பு தந்திருந்தார்கள். அதன் பொருள் என்ன? பாசிசத்தை உருவாக்கியவன் இத்தாலி நாட்டை ஆண்ட பெனிட்டோ முசோலினி. அவனுடைய ஆதர்ச மாணவன் முசோலினியின் வழியிலே நடைபெற்ற ஜெர்மன் நாட்டை ஆண்ட சர்வாதிகாரி ஹிட்லர். பாசிசம் என்றால் அரசாங்கம் தான் முதலில், மக்கள் கிடையாது. எதிர்கட்சிகளுடைய குரல் வளை நெரிக்கப்படும். தேசிய இனம் என்று ஒன்றினை சொல்லி அது மட்டுமே தான் இருக்க வேண்டும் என்பதை போல கொண்டு செல்லுகிற முயற்சி, இதெல்லாம் இந்தியாவிற்கு பொருந்தி வராது.
இது பல கலாச்சாரங்களை, பல பண்பாடுகளை, பல மொழிகளை, பல்வேறு விதமான வரலாற்று பின்னணி கொண்ட மக்களின் தொகுப்பு தான் இந்தியா என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்களும் பஞ்சாப் மாநிலத்திலே வாழ்கிறவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் இருப்பவர்களும் மேற்கு வங்காளத்தில் இருப்பவர்களும் தனித்தனி உடை மாறுதல் உள்ளவர்கள், உணவில் மாற்றம் உள்ளவர்கள், பண்பாட்டில் விழாக்கள் நடத்துவதில் எல்லாம் மாறுபாடு உடையவர்கள், மொழி உட்பட. நாங்கள் நாங்களாக இருக்கிறோம், ஆனால் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான் இந்தியா. Unity in diversity. எல்லோரும் ஒன்று போல மாற முடியாது. எதிரே உட்கார்ந்திருக்கிற ஒருவரை நீ ஏன் பேண்ட் அணிந்திருக்கிறாய் என்று கேட்கக்கூடாது. நீ பேண்ட் அணிந்திருக்கலாம், நான் வேட்டியும் ஜிப்பாவும் அணிந்திருக்கலாம், ஆனால் நாம் இருவரும் தமிழர்கள் என்று கரம் கொடுக்குகிறோம் அல்லவா, அந்த உணர்வு வேண்டும். ஆனால் இவர்கள் சொல்வது எல்லாம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும், ஒரே மொழியை மட்டும் பேசு, ஒரே மாதிரி உடை அணிவித்துக்கொள், ஒரே பாதையிலே நடக்க வேண்டும் என்று சொல்வது இந்த நாட்டுக்கு பொருந்தாது. பொருந்துகின்ற அளவிற்கு அவர்கள் முயற்சி செய்வார்களானால் மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. மக்களே, மறந்து விடாதீர்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வரும். அது என்ன காரணத்தினால்? தேர்தல் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்க முடியாது. மிகுந்த பொருட்செலவு. எந்த ஆட்சியும் தன் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த ஒரு கால அவகாசம் வேண்டும். சரி, பத்தாண்டுகள் கொடுப்போமா என்றால் பத்தாண்டுகள் நீண்ட காலம், அசரத்தை வந்துவிடும். எனவே ஐந்தாண்டு காலத்தை நிர்ணயித்தார்கள். ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் இந்த நாடு உங்கள் வீடு தேடி வருகிறது. நான் எதிரே வந்திருக்கிற தாய்மார்களை, ஓரத்தில் நிற்கக்கூடிய நடுநிலையாளர்களை, ஆங்காங்கே கடைகளை நடத்தி கொண்டிருக்கிற வியாபாரிகளை, அரசியல் எங்களுக்கு அக்கறை இல்லை என்று விட்டேற்றியாக பேசக்கூடிய யாராக இருந்தாலும் தயவு செய்து மனதிலே கொள்ளுங்கள். சாதாரணமான நாட்களில் உங்களை ஊர் மதிக்காமல் இருக்கலாம். உங்கள் பொருளாதார காரணத்தினால் உறவுகள் கூட புறந்தள்ளலாம். ஒரு திருமண வீட்டிற்கு போகிற போது நெருங்கிய உறவினர் அந்த வீட்டுக்கு போகிற போது வந்து இறங்குகிறவர் காரில் இறங்கி பட்டுப்புடவையோடு கழுத்து நிறைய நகைகளோடு வந்தால் முகம் நிறைய சிரிப்போடு வாருங்கள் என்று அழைத்து கொண்டு போய் முன்வரிசையிலே உட்கார வைப்பது. அவரை விட நெருங்கிய உறவினர் கைத்தறி புடவையோடும் கழுத்திலே மஞ்சள் கயிறோடு வந்தால் வா வா இப்பதான் வந்தாயா என்று அழைப்பது. இது நடைமுறையில் காண்பது. பந்தி பரிமாறுகிற போது கூட வேண்டாம் என்கிறவர்களை இழுத்து சென்று உட்கார வைப்பதும், பசியால் துடிக்கிற பிள்ளையோடு உட்கார்ந்திருக்கிற ஏழை உறவினரை உனக்கு என்ன அவசரம் என்றும் கேட்பது இந்த உலகத்தின் இயல்பு. சாதி, மதம், பணம், படித்தவன் படிக்காதவன் என்று பேதம் பிரிக்கிற இந்த நாட்டில்தான் தேர்தல் நாளன்று மட்டும் ஏழையும் பணக்காரனும் படித்தவனும் படிக்காதவனும் ஒன்று என்று கருதி உங்கள் கையில் வாக்குச்சீட்டை கொடுத்து உன் நாட்டை யார் ஆள வேண்டும் என்று நீ தீர்ப்பு சொல் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த வாக்குச்சீட்டு.